ஐங்கரா ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். ரெசிடென்சியல் பிளாட் வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு அவினாஷி ரோட்டில் நியர் கோல்டுவின்ஸ் பஸ் ஸ்டாப்புங்க. Thottipalayam Pirivu பஸ் ஸ்டாப்லேருந்து Reeds World School போகிற ரோட்டில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இந்த land main road and bus ஸ்டாப்லேருந்து just five hundred metre டிஸ்டன்ஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா விஸ்கோஸ் பார்க்கில் இது லொக்கேட் ஆகிருக்கு. அவினாஷி என்ஹெச் ரோட்லேருந்து சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் சென்ட் அவைலபிளாக இருக்குங்க. இந்த இடம் சவுத் அண்ட் வெஸ்ட் கார்னரில் இருக்குங்க. ரோடை இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் முப்பது அடியில் இருக்குங்க. இது வந்து DTCP approved சைட்டும் கூட. இப்போ சென்ட்டோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக் வருதுங்க. நம்ம சைட்லேருந்து K M C H hospital three kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. Airport ஃபோர் கிலோமீட்டருங்க. Goldwins bus stop two kilometre, Reeds World School வந்து பார்த்தீங்கன்னா two point nine kilometre, Vellanaipatti six point five kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. நல்ல கேட்டட் கம்யூனிட்டிங்க. நியர்பை நிறைய ஹவுசஸ் அவைலபிளாக இருக்குது. வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். இதை பற்றின மேலும் தகவலுக்கு இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.